வணக்கம். நம சிவாய. வாழ்க வளமுடன். எல்லோரும் நலமாய் இருக்கிறீர்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம், மூச்சு சீர்திருத்தம் அப்படிங்கிற மாதிரி பயிற்சி கொடுத்துருப்பேன். அது வந்து நம்ம உடலில் வந்து மூச்சு சீர்திருத்தி சீராக ஓடுற அளவுக்கு நான் உங்களுக்கு சில சின்ன பயிற்சி தான் கொடுத்துட்ருப்பேன். இது பெரிய அளவுக்கு இல்லைனாலும் உங்களோட உடம்ப வந்து சரியாக கொஞ்சம் பராமரிச்சுக்கிற அளவுக்கு கொடுத்துருப்பேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த இடக்கலை பின்கலைன்னு சொல்லுவாங்க, அது என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதை பற்றி நீங்கள் இடக்கலை பின்கலை நீங்கள் ஓட வச்சுக்கலாம். எப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, இந்த இடக்கலைங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இடது பக்கம் வலது பக்கம் பின்கலை. அதாவது நம்மளோட மூச்சு வந்து சைக்கிள் மாதிரி ஓடும். பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூச்சு இப்படி ஓடும், ஒரு மூச்சு இப்படி ஓடும். சைக்கிள் மாதிரி இந்த மூச்சு வந்து வெளியே ஏற்றும் இந்த உஷ்ணத்தை, ஒன்று உள்ளே ஏற்றும். இதுதான் இடக்கலை பின்கலை. ஒன்று உள்ளே ஏற்றிக்கிட்டு இருக்கும், ஒன்று வந்து வெளியே ஏற்றிக்கிட்டு இருக்கும் குளிர்ச்சியாக. மறுபடி அந்த இது என்ன பண்ணும், மாறிக்கும். இது உள்ளே ஏற்றும், இது வெளியே ஏற்றும். இப்படி இது இப்படி உள்ளே ஏற்றும். இது வந்து இதை என்ன பண்ணுவாங்க, இதை சித்தர்கள் அறிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வெளியே ஏற்றுறதையும் உள்ளே ஏற்றுறதையும் இப்படி ஓடுறதையும் இப்படி ஓடுறதையும் சரி பண்ணி ஒன்றா பண்ணி இப்படி ஓட செய்வாங்க 6 மணி நேரம். திருப்பி அவங்களுக்குன்னு ஒரு காலகட்ட கணக்கு இருக்குது சித்தர்களுக்குன்னு, அதை ரிட்டன் இப்படி ஓட செய்வாங்க. அந்த மூச்சையை மேல் நோக்கி இழுப்பாங்க. இந்த உறுப்புகளில் உள்ள ஆற்றல்களை சமநிலைப்படுத்துவாங்க. இது வந்து இடக்கலை பின்கலை. இப்படித்தான் வந்து எனக்கு அந்த கடவுளர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. இன்னும் புதுசாக இந்த உலகத்தில் சில சித்தர்கள் நம்ம இப்போ நான் இங்கே வந்து குருவாக நேசிக்கிற அந்த இறைவன்களும் கடவுளர்கள் எனக்கு இதை தான் சொல்லி தந்தாங்க. இன்னும் நாம் ஒரு சில பயிற்சி எடுக்கலை வெளியே போய், அதனால எனக்கு கற்றுக் கொடுத்தது. இதை தவிர இடக்கலை பின்கலை என்னன்னு எனக்கு தெரியாது. இதுக்கு புதுசாக இருந்தால் அதை நீங்கள் பயிற்சி எடுங்க. ஆனால் நான் பயிற்சி எடுக்கிறத மட்டும்தான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஒரு நிறைய பேர் வந்து நம்ம யூடியூபர் கூட அவங்க வந்து கேள்வி கேட்குறாங்க. எனக்கு இந்த கடவுளர்களை பற்றி சொல்கிறது எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா நான் வந்து இங்கே கடவுளர்களை பற்றி சொல்ல மாட்டேன். ஏன்னு சொல்லவா, அவங்க வாழ்ந்தார்கள், எழுதினார்கள், போனார்கள், அவங்களோட ஆற்றலை பெற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால், இன்று வந்து நான் என்ன நோக்கத்தில் இருப்பேன்னா, இருப்பவர்களை பற்றி மட்டும் பேசுவேன். நான் இருப்பவர்கள் நீங்கள், நான் உங்கள் கண்ணுக்கு தெரியுறேன், நீங்கள் என் கண்ணுக்கு தெரியுறீங்க. உடல் ரீதியாக நீங்கள் பாதிக்கப்படுறீங்க, நான் பாதிக்கப்படுறேன். மன ரீதியாக நீங்கள் பாதிக்கப்படுறீங்க, நான் பாதிக்கப்படுறேன். இங்கே வலியும் வேதனையும் உங்களுக்கும் எனக்கும். அப்போ என்ன பண்ணுவோம்னா, நான் வந்து அந்த வாழ்ந்தவர்கள் நல்லா வாழ்ந்தார்கள், அவர்கள் நல்லா நல்ல நிலையில ஆற்றலை பெற்றுக்கொண்டு அவர்கள் நிறைய சாதனை பண்ணிவிட்டு போயிருக்கார்கள். அவர்களை பற்றி தெரியுமான்னு இந்த யூடியூபர் எல்லாம் வந்து கேட்க போகும்போது நான் பதில் தெரியாம நான் வந்து அவர்களை பற்றி கொஞ்சம் ஆற்றலுக்குள் போனதை பற்றி சொல்லுவேன். அது அப்பாற்பட்டது, அதை கேட்க போதுதான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து நம்மளுக்கு அவர்களை பற்றி வேண்டாம். அவர்கள் நன்றாய் வாழ்ந்து விட்டு போனார்கள். அவர்களை விட நாம எப்படி வாழுவோம், நன்றாக வாழுவோமா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். எப்பயுமே மனித மூளை ஒரு தாய் கொடுக்குற பாசத்தை வந்து ஏற்றுக்காது, ஒரு மகன் கொடுக்குற பாசத்தை ஏற்றுக்காது, ஒரு அக்கா தங்கச்சி கொடுக்குற பாசத்தை ஏற்றுக்காது. இந்த மனித குணம் சொல்கிறேன். மற்றும் என்ன பண்ணும், நம்ம குழந்தைகள் எதிரே இருக்கவங்க அன்பை ஏற்றுக்காது. எங்கேயோ ஒருவர் எழுதி வச்சிருக்காருங்க போது அதை ஏற்றுக்கும் இந்த மனசு. ஏன்னா அது கண்ணுக்கு தெரியாது. ஆனா அவர்கள் அழகா வாழ்ந்திருப்பார்கள், அழகா போயிருப்பார்கள். அது அவர்கள் வரலாற்றின் கதைகள். இப்ப இருக்கும் உன் தாயிடம் வந்து நீ அன்பு செலுத்து, உன்னை சுத்தி இருக்கிறவங்க மேல நீ அன்பு செலுத்து. கண்ணுக்கு எது தெரியுதோ அதை உற்று நோக்கு முத. கண்ணுக்கு தெரியாததை நீ உற்று நோக்கி கொண்டு அன்பு வைக்கிறாய். இந்த பிரபஞ்சத்துக்கு அன்பு செலுத்து, இந்த உலகத்துக்கு அன்பு செலுத்து, இந்த மரம் செடி கொடிக்கு அன்பு செலுத்து, உனக்கு கொடுக்குற சுவாசத்துக்கு அன்பு செலுத்து, சூரியனுக்கு அன்பு செலுத்து, நிலாவுக்கு அன்பு செலுத்து, மற்றும் பல விஷயத்துக்கு எல்லாம் அன்பை செலுத்து. சரியா? இது வந்து இங்க நிஜம் இப்ப பாக்குறோம். இதை நிஜம்னு சொன்னால் ஒரு குரூப் மாயைங்கும். நாம வந்து மாயை தான் இல்லைன்னு சொல்லலை. இறந்து போனா நமக்கு எதுவுமே தெரியாது. நாம தூங்கும்போது மாயையில இருப்போம். ஆனா முழிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரியல்ல தானே வாழ்றோம். அப்ப இந்த உடம்பு வலிக்குது, நமக்கு மனம் வலிக்குது, வேதனை வலிக்குது, உடல் இருக்குது. இப்ப இருக்கும் நபர் நானோ மற்ற ஒருவரோ உடலை பத்தி சொன்னால் நீங்கள் வந்து சிலர் வந்து அறியாதவர்கள் சொன்னால் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை முத கொண்டு வாங்க. நம்ம சிவாய. நீ சொல்றது தவறு அப்படிங்கிறத விட நான் சொல்ற கருத்து 100 பேத்துல 2 பேத்துக்காவது பொருந்துமில்ல. அந்த 2 நபர்களுக்காக இந்த வீடியோன்னு நினச்சிக்கோங்க. மிச்சம் அந்த 98 நபர்கள் கேட்காதீங்க. நம்ம சிவாய. அந்த 2 நபர்கள் புனிதப்பட்டிருப்பாங்களே, அவங்களுக்காக இந்த வீடியோ பரவாயில்ல. அந்த 2 நபர் கேட்டாலும் பரவாயில்ல, அவங்கள் உடலை சரி பண்ணால் கூட பரவாயில்ல. மற்ற நபர்கள் வராதீங்க. இப்போ இருக்கும் உன்னையும் என்னையும் உங்களையும் என்னையும் நாம் அறிவோம்.
இன்று ஆற்றலை உருவாக்கி தரது எது அப்படிங்கிற உணரக்கூடிய தன்மை உங்களுக்கும் எனக்கும் இருக்குது. எதனால நம்ம இயங்குறோம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. நம்ம மனம் என்ன சொல்லுதுன்னா எதையோ ஒன்றை எதிர்பார்க்குது. இருக்குதோ இல்லையோ, அருகில் இருக்க தாயையும் அவங்க கொடுக்குற அன்பையும் அருகில் இருக்கவங்க அன்பை கொடுக்குறவங்க இதை ஏத்துக்காது. எங்கேயோ ஒருவர் வந்து எதையோ கொடுத்தா ஏத்துக்கும். இது வந்து உங்களோட குற்றமா உங்க மனதோட குற்றமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது. நமச்சிவாயா, இதில் குற்றவாளி யாருன்னு நீங்கள் அறிஞ்சிக்கங்க. சரி போதும், நம்ம விஷயத்துக்கு வருவோம். நான் வந்து சில மூச்சு சீர்திருத்த மூச்சு பயிற்சி கொடுக்குறேன். நான் அறிஞ்சது இப்போது இங்கே யூடியூப்பு பார்க்குறவங்கெல்லாம் உடலை பற்றி கேளுங்க, கடவுளை பற்றி கேட்காதீங்க. நான் கடவுளை கண்ணுக்கு பார்க்கலை. நீங்கள் கடவுளை நேரில் வந்து பேசினால் மட்டும்தான் கடவுள் தெரியும். ஆனால் ஆற்றலுக்குள் நம்மளுக்கு போய் வர முடியும், அவங்க சொல்கிற விஷயத்தை பெற்றுக்க முடியும். அது எனக்கு சார்ந்த விஷயமா இருக்கும் உங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதை நம்புறதும் நம்பாததும் உங்களோட விருப்பம். இப்போ உடலை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு நம்பிக்கை வரும்ல, சரி இந்த உடலை இப்படி பயிற்சி பண்ணுங்கன்னு. அதனால இதுக்கப்புறம் வந்து இந்த கடவுளர்களை பற்றி பேச வேண்டாம். அவங்கள எல்லாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க ஆற்றலோட சந்தோஷமா இருக்கட்டும். நம்மளை பற்றி மட்டும் நாம் பேசுவோம். நம்ம சிவாய. இன்று வந்து நமக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், மனம் சாந்தமாக இருக்கணும், அன்போட ஒற்றுமையோட தொழில் மற்றும் இங்கே மிகுந்த செல்வம், உடல் ஆரோக்கியம், ஆற்றல், நல்வாழ்வு, மகிழ்ச்சி, சந்தோஷமெல்லாம் தேவைப்படுதில்ல. அதுக்கு சில வார்த்தைகள் நம்ம பேசிக்குவோம். இனிமே இந்த மாதிரி வார்த்தை பேச வேண்டாம். நம்ம சிவாய வாழ்க வளமுடன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம உடல் ரீதியாக நீங்கள் கேள்வி கேளுங்க. இனிமேல் நம்ம இந்த யூடியூப்பை அப்படியே மாற்றிக்கலாம். கடவுளையே பற்றி பேச வேண்டாம். எதுக்க இருக்க நீங்கள் உங்களை நானும் என்னையும் பற்றி பேசிக்குவோம். இடக்கலை பின்கலைன்னா எனக்கு சொல்லி கொடுத்ததை தான் நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். புதுசாக ஏடுல படிச்சிங்களா புக்கில் படிச்சிங்களான்னா எனக்கு தெரியாது, உண்மைக்குமே எனக்கு தெரியாது. நான் இது வரைக்கும் தவம் பண்ணி கேட்குற அந்த கடவுளர்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை மட்டும்தான் நான் உங்களுக்கு தருவேன். அதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறது உங்களோட விருப்பம். நம்ம சிவாய வாழ்க வளமுடன். பார்த்தீங்கன்னா நம்ம மூளைக்கு வந்து முக்கியமாக இந்த கைகள் வந்து நரம்புகள் யூஸ் பண்ண சொல்லி தந்திருப்பேன் நான். இதை வந்து நாம் பயிற்சிக்கு வருவோம். நான் இடக்கலை பின்கலைனா எப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, இந்த மூச்சு சுழற்சியை ஒருங்கிணைச்சு அது சித்தர்கள் ப்ராப்பராக பண்ணுவாங்க, மனிதர்கள் பண்ண முடியாது. ஏன்னா மனிதர்கள் உடல் கழிவேற்றம் பண்ணி ஒரு நிலை இருக்க போகும்போது நாம் வந்து அந்த பயிற்சியை எடுக்கலாம்.
நான் உங்களுக்கு கடின பயிற்சி கொடுக்க மாட்டேன். ஏன்னா என்னை எதிர வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் கடின பயிற்சி கொடுப்பேன், தூரம் இருக்கனால கொடுக்க முடியாது. அதனால தான் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு யோக பயிற்சி கொடுத்துருக்கோம். அவங்க கொஞ்சம் நல்லா இருக்குன்னு இருக்காங்க, மனம் நல்லா சந்தோஷமா இருக்கும். அவங்களும் பல பயிற்சி பல பக்கம் போய் பயிற்சி பெற்றவர்கள் தான் பயிற்சி எடுக்கிறார்கள். அவங்க நலமா இருக்குதுன்னு சொல்லிட்டு நானே சொல்லுவேன், இங்கே நலமா இல்லைன்னா மறுபக்கம் நீங்கள் போய் பயிற்சி எடுங்கன்னு சொல்லுவேன். சிலர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, அது போதும். நானே வகுப்புக்கு 2ஆம் வகுப்பு வர வேண்டாலும் மீறி அவங்க வருவாங்க. இது அவங்க உடல் நல்லா இருக்கனால நமச்சிவாய எல்லாமே ஒவ்வொரு பயிற்சி கொடுக்குறாங்க. அதுக்காக இங்கே கொடுக்குறவங்கெல்லாம் தப்பாக உடல் பயிற்சி கொடுக்குறாங்கன்னு நான் சொல்ல வரலை, எனக்கு சொல்லி தந்ததை நான் சொல்ல வரேன். இங்கே யாரும் வந்து பொய்யா சொல்கிறாங்கன்னு இங்கே சொல்ல வரலை. யாரும் வாக்குவாதத்துக்கு வராதிங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்கிறீங்க, மக்கள் மகிழ்ச்சி அடைஞ்சா சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், இவ்வளோதான் விஷயம். சரிங்களா? நமச்சிவாய, வாழ்க வளமுடன். இப்போ நமக்கு வந்து உடல் இயங்குறதுக்கு முக்கியமான ஒன்று வந்து காற்று. பார்த்துக்கங்க, அந்த காற்றை சீர் செய்யும் போது உடல் சீராகுது. பிராணான்னு சொல்கிறோம்ல, அந்த பிராணவாயு, மூச்சு காற்று. இந்த காற்று வந்து என்ன பண்ணும்னா, ஒன்று போல நாம் இழுக்க போகக்கூடாது. ஒவ்வொரு கிளைமேட்டுக்கு ஒவ்வொரு தகுந்த மாதிரி அந்த மூச்சை வந்து நம்ம நிறுத்தி கொண்டு போகிறது மிக சிறப்பு. இதுதான் மூச்சு சீர்திருத்தத்தின் முதல் ஒரு கட்ட பயிற்சி. எனக்கு சொல்ல முடியல, அதனால உங்களுக்கு ஒடுக்கத்தான் செஞ்சேனே ஒழிய உங்களுக்கு இன்னும் பயிற்சியெல்லாம் நான் ஒரு துளி கூட கொடுக்கவே இல்லை, இன்னும் ஆரம்பிக்கவே கிடையாது. உங்களுக்கு இந்த மூச்சு தான் அப்படிங்கிற ப்ராப்பராக சொல்லி வர்றேன் ஒழிய, நம்ம இந்த மூச்சு என்ன பண்ணும் தெரியுமா, கிளைமேட்டுக்கு தகுந்தது போல் இந்த மூச்சு, வாத மூச்சு, உஷ்ண மூச்சு, அதாவது ரெண்டும் கலந்த மூச்சு, குளிர்ந்த மூச்சு, ஹீட்டான மூச்சு, காற்று காலத்துல ஒரு மூச்சு இங்கே வரும்போது நம்ம இந்த உடல் வந்து மாறி அமைக்குது. புரிஞ்சுதுங்களா? மாற்றி மாற்றி நம்மளுக்கு சுழற்சி பண்ணுது. இந்த சுழற்சியை ஒருங்கிணைக்கிற பயிற்சி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? வெயில் காலத்துல வந்து நாம எப்படி மூச்சை இழுக்கணும்னா, அதிகமாக நம்மளுக்கு உஷ்ணத்தை குளிர்ச்சியை தேடிக்கிட்டே இருக்கும் இந்த மூக்கு வெயில் காலத்துல. அப்போ நம்மளுக்கு உஷ்ண மூச்சு அதிகமாக ஓடும்போது நம்மளுக்கு சூடு பிடிச்சிரும். நாம் என்ன பண்ணணும் தெரியுங்களா? அதிகமாக ஒரு அரை நம்ம ஒரு லிமிட்டட் உஷ்ணம் அதிகமாயிடுச்சுன்னா இந்த மூக்கை அடைச்சிட்டு பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடு, அதாவது இடது பக்கம் மூச்சை இங்கே பாருங்க, இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு நல்லா நுரையீரலுக்கு நேரம் இப்படி இந்த வெப்ப பகுதியில் வச்சுட்டு இங்கே பாருங்க, என்ன பாருங்க, இப்படி இழுத்தீங்கன்னா உங்கள் உஷ்ணம் போயிடும். அப்புறம் பிறகு இந்த கையை வச்சு நீங்கள் இதில் வந்து 10 தடவை இழுத்தீங்கன்னா இதில் 2 தடவை தான் இழுக்கணும். ஏன்னா இது அதிகமாக விடுறதுனால. கடைசியில் இந்த மூக்கு 2 இருக்கு பாருங்க, இப்படி சாப்பிட்டா இந்த விரலில் மூக்கு பொடி போடுற மாதிரி இழுத்து சமநிலைப்படுத்துங்க. அப்போ அது சமநிலையாக ஓடும். ஏன்னு சொல்லவா, உங்களுக்கு தூரம் இருக்கனால தெரியாது. நான் வந்து காய்ச்சல் வந்தால் அரை மணி நேரத்துக்கு இந்த மூச்சை இழுத்துட்டு, உஷ்ண காய்ச்சல் வந்தது கிடையாது எனக்கு. காசிக்கு போனப்போ ஒரு டைம் காய்ச்சல்னு எனக்கு தெரியாது, காது வலி புகை, மூக்கு வலி புகை, அது காய்ச்சல் தான் தெரியாது. அவர் இந்த மாதிரி நடக்குதுன்னு கேட்கும்போது காய்ச்சல்னு சொன்னாங்க. அந்த காய்ச்சலுக்கு வந்து நான் இறைவா என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது நுரையீரல் உஷ்ணம் அதிகமாயிருச்சு, கொஞ்சம் குளிர்ச்சியை ஏற்றுக்க அப்படின்னு சொல்லும்போது குளிர்ச்சி மூச்சு விடும்போது எனக்கு அந்த காய்ச்சல் அந்த இடத்துல சரியாச்சு. இதுக்குன்னு எல்லா காய்ச்சலுக்கும் பண்ணாதீங்க, நிறைய வைரஸ் காய்ச்சல்லாம் வருது, அதுக்கெல்லாம் நீங்கள் டாக்டர்கிட்ட போங்க. சராசரியமாக உஷ்ணம் குளிர்ச்சி எடுக்க போகும்போது இந்த காய்ச்சல் வந்து வரும், இந்த காய்ச்சல் வந்து வரும். இதை சமநிலைப்படுத்துறதுக்கு தான் நான் உங்களுக்கு இது சொல்கிறேன். இந்த மூச்சு சிறப்பாக ஓடும்போது மனம் சிறப்பாக நம்மளுக்கு வேலை செய்யும். சரிங்களா? இது வந்து இறைவன் எனக்கு கொடுத்தது, நான் உங்களுக்கு தர பயிற்சியாக எடுத்துக்கணும். இது நான் எங்கேயும் கற்றுக்கல, இதுதான் எங்கள் மக்கள் கற்றுக்குறாங்க, அவங்க சிறப்பாக இருக்கிறாங்க. நான் கற்றுக் கொடுக்குற பயிற்சி. இதை படி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நான் யூடியூப் நீங்கள் நேராக வந்தாலும் நான் உங்களுக்கு பயிற்சி எடுக்க மாட்டேன். ஏன்னா அந்த வேலையில் நான் விட்டுட்டேன். மக்களுக்கிட்ட போக முடியாது, என் தவ வாழ்க்கை கெட்டு போயிடுது, என்னோட தனிமை சுதந்திரம் கெட்டு போயிடுது, நான் வந்து தவத்தில் இருக்க முடியலைங்கிறனால நான் இப்போ இந்த பயிற்சியை குறைச்சிக்கிட்டு எங்களோட மக்களுக்கே அதை கற்றுக் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுக்கு வர சின்ன பயிற்சியை எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டேன். அந்த குருமார்கள் இல்லை அந்த அந்த கற்றுக்கிற அளவுக்கு வகுப்பு எடுத்து அவங்களுக்கு இதை கற்றுக் கொடுங்க, நான் கொஞ்சம் ஓய்வு பெற போகிறேன் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அவங்கக்கிட்ட. ஏன்னா எனக்கு தவம் தேவைப்படுது. இப்போ பார்த்தீங்களா, நான் தவம் பண்ணி தனிமையில் இருக்கிறேன். நான் தவ ஆற்றல் இல்லைன்னா நான் மயங்கிருவேன். ஏன்னா நான் உணவு இல்லாமல் வாழ்கிறனால தவம் இல்லைன்னா உங்களுக்கு யூடியூப் பண்ணுறதோ மக்களுக்கு சொல்லும்போது நான் இந்த உடல் ரீதியாக என்னால் வாழ முடியல. தவம் இருந்தால் நான் வாழ்ந்துருவேன். அதனால தான் நான் வந்து தவத்துக்கு முக்கியமாக நான் போயிருக்கேன். இது என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு, உங்களுக்கு தெரியாது. அதனால நான் உங்களுக்கு இதை எடுத்து சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு நான் இந்த மூச்சு சீர்திருத்த மூச்சு பயிற்சி நான் உங்களுக்கு முழுமையாக நான் கொடுப்பேன். சரிங்களா? எந்த கட்டணமும் இல்லாமல் தான் கொடுக்குறேன். நம சிவாய, வாழ்க வளமுடன். இப்போ இந்த 2 மூச்சோட உஷ்ணமும் காற்றும் சீராக இயங்கும் போது நம்ம உறுப்புகளுக்கு அழகாக காற்று போகும்போது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருந்துருது. மற்றும் எலும்புக்கு பேக் பெயின்னு சிலருக்கு இருக்கும். அதுக்கு நான் ஒரு பதிவாகவே போடுறேன். ரொம்ப வீடியோ போட முடியாது. நின்றுக்கிட்டு காலை இந்த டிஸ்டன்ஸில் வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. நான் அது நின்று இப்போ காட்ட முடியாது. இவ்வளோ தூரம் காலை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு நீங்கள் அப்படியே இந்த கையை இப்படி வச்சுட்டு முதுகுத்தண்டு வடையை இப்படி குனிச்சுக்கோங்க. இந்த பாருங்க, கால் ரெண்டும் கொஞ்சம் தள்ளி அகட்டி வச்சு நின்று ஸ்ட்ரைட்டாக நின்று அப்படியே நேராக நிமிர்ந்துட்டு இந்த நெஞ்சுக்கிட்ட நேராக கரெக்டாக இந்த கையை வச்சுட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த புடனியே கரெக்டாக இந்த புடனி நல்லா பின்னாடி முதுகு நல்லா குனியணும். ஒரு 1/4 மணி நேரம் நிற்கிறீங்க, உங்கள் முதுகு தண்டுவடெல்லாம் வலிக்கும். அப்போ அங்கே இருக்க உங்களுக்கு அந்த இடுப்பு வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்கள் இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்கள், சரிங்களா? நான் சொல்கிறேன், கால் வந்து இவ்வளோ பக்கத்தில் வைக்கக்கூடாது, இவ்வளோ டிஸ்டன்ஸில் வைக்க, இவ்வளோ இவ்வளோ தூரம். அதாவது நம்ம கால் நம்ம உடம்பை விட்டு தள்ளி நிற்கணும், கொஞ்சம் தள்ளி நிற்க, ரொம்ப அகட்டி வச்சிடக்கூடாது. ஒரு மீடியமாக வச்சுக்கிட்டு இந்த அளவு வச்சுட்டு நம்ம நேராக நின்றுக்கிட்டு முழங்கால் நேராக நின்றுக்கிட்டு கையை இப்படி எடுத்து இப்படியே குனிக்கணும். முதுகு கரெக்டாக இந்த கழுத்து மட்டும் குனிச்சு, இப்போ கூட நீங்கள் குனிச்சு பாருங்கள், உங்களோட பின்னாடி வலியெல்லாம் ஆற்றல் உருவாகிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு ஒரு விதமான ஆற்றல் உருவாகிட்டு இருக்கும். அப்போவே உங்களுக்கு உடல் நல்ல வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்மளுக்கு வந்து உணவு சரியாக எடுத்துக்கங்க. உஷ்ணத்தையும் குளிரையும் சரி பண்ணும்போது உங்கள் உடல் வந்து பராமரிச்சிடும். வாதம் வந்து இந்த இடத்துல ஓங்கி நரம்பு அதிகமாக பேசுனீங்கன்னா, உங்கள் அதிகமாக பேசுனா வாய்வுக்குள்ளாகிருவீங்க. அதிகமாக சிந்திச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு விதமான உடம்புல கெமிக்கல் சுரந்து அதுக்கு ஆளாயிருவீங்க. சிந்திக்காதீங்க. நான் வந்து கோவப்பட்டீங்கன்னா எத்தனை உறுப்பு வேலை செய்யும் தெரியுங்களா? மூளை வேலை செய்யும். நல்லா கேட்டுக்கோங்க. அதிகமாக ஒரு மனுஷன் இழக்கிறது வந்து கோவப்படுறப்ப மூளை வேலை செய்யும், விசுத்தி வேலை செய்யும், நுரையீரல் ரெண்டும் வேலை செய்யும், இதயம் வேலை செய்யும், கல்லீரல் வேலை செய்யும், கிட்னி ரெண்டும் வேலை செய்யும், ஆகாய விசுத்தி அஞ்சையும் வேலை செய்யும். அப்போ நம்மளோட மூச்சும் வேலை செய்யும். இது எல்லாமே கோவப்படும் போது செயல்படும் போது நீங்கள் வலுவிழந்துருவீங்க உடம்பு. அப்போ கோவப்படும் போதுனா நீங்கள் வந்து கவலைப்படும் போது இதோட வந்து கல்லீரல் வாயுவும் சுரந்து செயல்படும். பார்த்துக்கோங்க, கோவத்தை விட கவலை ரொம்ப அதிகமாக நமக்கு எனர்ஜி இழக்குது. இப்போ நம்ம வலு இழந்துருவோம். இந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்குது. ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நீங்கள் கோவப்படும் போது உங்களுக்காக நீங்கள் கோவப்பட்டீங்க, அடுத்தவங்களுக்காக கோவப்பட்டீங்கனாலும் உங்கள் உடம்புக்கு தான் கெடுதல். உங்களுக்காக கோவப்பட்டீங்கனாலும் உங்கள் உடம்புக்கு தான் கெடுதல். வலு விளக்குது பார்த்தீங்களா? அப்போ வந்து இந்த செல்களை வந்து சாந்தப்படுத்துறத நீங்கள் முழுமையாக பயிற்சி. இனிமேல் நம்ம உடல் ரீதியாக பார்ப்போம், கடவுள் ரீதியாக பேச வேண்டாம். நம்ம சித்தர்கள் சொல்லி கொடுத்த வாசியை பற்றி பேச வேண்டாம். நாம் அங்கே இருக்க தவத்தையும் பற்றி பேச வேண்டாம். புரிஞ்சுதுங்களா? நாம் இன்றைக்கு நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு சில உடல் பயிற்சி நான் சொல்லித்தரேன். இப்போ யாரும் வாக்குவாதத்துக்கு வரமாட்டாங்க தானே சாமி? உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒவ்வொரு பயிற்சி செய்யும்போது உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாகும். யோக முறை செய்யுங்க. எப்பயுமே தியானம் பண்ணும்போது பார்த்துக்கங்க, இந்த முத்திரை வச்சும் தியானம் பண்ணுங்கள். இந்த மூன்றையும் வச்சு தியானம் பண்ணுங்கள். இந்த காற்றை இங்கே வச்சு இங்க பாருங்க, இப்படியும் தியானம் பண்ணுங்கள். இப்படி உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது என்ன நடக்கும் தெரியுமா? ஃபுல்லாக உங்கள் நுரையீரலுக்கு நல்ல காற்று, உங்கள் கைகளுக்கு ரெக்கைக்குள்ளெல்லாம் நல்ல காற்று வரும். இப்படி தியானம் பண்ணுங்கள், இப்படி தியானம் பண்ணுங்கள், இப்படி தியானம் பண்ணுங்கள். உங்களோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் வந்து சாமின்னு நினச்சிக்காதீங்க. சாமியை நம்ம பற்றி பேச வேண்டாம்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் ஒரு முத்திரை, சரிங்களா? முத்திரை மாதிரி இந்த மாதிரி வச்சு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் உருவாகும். நான் இந்த இன்னைக்கு பேசியிருக்கேன். நாளை பயிற்சியில் உங்களுக்கு பயிற்சி மட்டும் கொடுக்குறேன். நமச்சிவாய வாழ்க வளமுடன். இன்று இருப்பது நீங்களும் நானும். நம சிவாய.